بسم الله الرحمن الرحيم.
நான் நடந்து வந்தேன்னா எந்திரிச்சே நிக்க கூடாதுன்னு கட்டளையிட்டவர்கள் நபிகளார். ஏன்னா எழுந்து நிற்றல் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். நம்ம நின்று தொழுகுவோம். அப்ப வரும்போது எந்திரிச்சு நிக்கிறதுங்கிறது கூட வணக்கமாயிரும். அது செய்யக்கூடாதுன்னு தடுத்தவங்க.
இளமி நின்றா அதுக்கு சிறுக்கு, பெரியவங்களுக்காக இளமி நிற்கிறது அட இளமி நிற்கிறது சிறுக்கா, மாலை போடுறது சிறுக்கு அப்படிங்கிறத வேற சொல்றான். மாலை போடுறது இது பாருங்க, நம்ம கல்யாணத்தில் மாலை போடுறது இதெல்லாம் ஒரு வகையான கொள்கைகள். மாலை போடுறது சிறுக்கு, வாப்பா அம்மாவுக்காண்டி இளம்பி நின்றா சிறுக்கு. இப்போ யார் தான் முஸ்லீம் இந்த உலகத்தில்? புகாரியில் ஹதீது வருது. அப்போ அந்த நேரத்தில் சஅத் ரலியல்லாஹு ஒரு லீடர், ஒரு அற்புதமான ஒரு சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப பிரியம் உள்ளவங்க. நேராக வரும்பொழுது, கிட்ட வரும்பொழுது சஅத் ரலியல்லாஹு தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய மக்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க லீடர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கூமு லி செய்யிதிக்கும், உங்கள் தலைவர் வர்றாரு எழுந்து நில்லுங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கூமு லி செய்யிதிக்கும், புகாரியில் இருக்கு. உங்களுடைய தலைவர் வர்றாரு எழுந்து நிற்கிற. அட தலைவருக்கு எழுந்து நிற்கிறதுங்கிறது நமக்கு என்னது சுன்னத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அவர் சாலிஹான ஒரு மனிதர், ஒரு அற்புதமான ஒரு மனிதராக அவங்க இருக்கிறாங்க. சஅத் ரலியல்லாஹு தன்னுடைய சிறப்புகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்றாங்க. அது சஹாபிகளுடைய சிறப்பை பற்றி பேச வேண்டிய தலைப்பில் உள்ளது. ஆக இந்த அடிப்படையிலே தந்தைக்கு என்ன செய்யணும்? மரியாதை செய்யணும். எழுந்து நிற்கிறது, தாய்க்கு எழுந்து நிற்கிறதுங்கிறது மரியாதை. இப்போ இவங்களோட கொள்கையெல்லாம் நம்ம கொள்கையா? இவங்க தான் நமக்கு வந்து ஈமான சொல்லி தர்றாங்கன்னு சொன்னா இது என்ன ஈமான்?
சமீபத்தில் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தலைப்பு இஸ்லாத்தில் குழப்பத்தை விளைவிக்கும் சபரிமாலா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழு வஹ்ஹாபியாக மாறிய சபரிமாலா இப்படிங்கிற மாதிரி டைட்டில் போட்டு ஒரு சேனலில் வந்து வீடியோ ஒன்று வந்திருந்தது. ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி வந்திருந்தது. ஸோ என்னன்னு சொல்லி பார்க்கும்போது என்ன பேசியிருக்கிறாங்க, எப்படி இவங்க வஹ்ஹாபியாக மாறினதா இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சபரிமாலா அவங்க ஃபாத்திமா சபரிமாலா அவங்க என்ன கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம எந்திரிக்கக்கூடாது, மரியாதை நிமித்தமாக நம்ம எந்திரிக்கக்கூடாது, நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு வழிபாடு, அந்த வழிபாடை நம்ம செய்யக்கூடாது, மற்ற மனிதர்களுக்காக நம்ம செய்யக்கூடாது, இது சிறுக்கில் வரும் இப்படிங்கிற மாதிரி கருத்தை பேசுகிறாங்க. அந்த சின்ன ஒரு கிளிப்புங்க மட்டும் அவங்க போட்டு காட்டுறாங்க. இது போட்டு காட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நிற்கிறது வந்து வழிபாடு சொல்லி சொல்கிறாங்க, அதனால் வந்து இவங்க வந்து என்ன தான் நினைக்கிறாங்க இப்படிங்கிற விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு கருத்தை வந்து சொன்ன உடனே இவங்க வஹ்ஹாபி, இவங்க நஜாத்து, இவங்க தௌஹீது, இவங்க பிரிக்கிறது வந்து ஒரு கேடுகட்டத்தனம் இது. இப்போ சபரிமாலா அவங்க ஃபாத்திமா சபரிமாலா அவங்களை குறித்து நாமளும் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஏன் மறுமணம் செய்யலை அப்படிங்கும்போது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க, அதனால் மறுமணம் செய்யலைன்னு சொல்லி கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம பதில் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து இந்த கருத்து யாருடைய கருத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கலன்னு சொல்கிறது பரேல்விகளுடைய கருத்து.
இதை வந்து அறியாமையினால அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதில் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ நாம் வந்து இப்படி கொடுக்கலையே, அதாவது பரேல்வியாக மாறிய ஃபாத்திமா சபரிமாலா இப்படின்னு கொடுக்கல. ஏன்னு கேட்டால் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு, பல புத்தகங்கள் படிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு அறிஞர்னு சொல்லி ஒருத்தர் நம்பி இருப்பாங்க, அவர் வந்து பேசக்கூடிய பேச்சு வந்து சரின்னு சொல்லி நம்பி இருப்பாங்க. அவர் பேசக்கூடிய பேச்சு வந்து சரியா தப்பான்னு சொல்லி உரசி பார்க்கறது குரான் வந்து இப்போ எடுத்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி ரொம்ப தவறுதலாக பேசியிருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் விளக்கம் கொடுத்தோம். இதுதான் நியாயமான அணுகுமுறை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்கிறாங்க, அதாவது எந்திரிக்க கூடாது, மரியாதை நிமித்தமாக வந்து ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு எந்திரிச்சா இது வந்து இஸ்லாத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு இப்படின்னு சொன்ன உடனே வஹாபியாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது எப்படி அடையாளப்படுத்துறது? சரி, ஃபாத்திமா சபரிமாலா இப்படி சொன்னாங்களா, சொந்த கருத்தை சொன்னாங்களா? இப்படி வந்து மக்களுக்காக எந்திரிக்க கூடாதுங்கிற கருத்து வந்து சொந்தமாக சொன்னாங்களா? அவங்களுடைய விருப்பம் அதுதானா, எனக்கு விருப்பம் அதுதாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னாங்களா? அவங்க ஹதீஸை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அப்போ ஹதீஸ் வந்து இது அபூதாவுதுல திருமதியில இருக்கு. இப்போ அபூதாவுதுல 4552 ஹதீஸ் நம்பர். அப்போ வந்து தலைப்பு வந்து ஒருவர் மற்றவரை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பது, இது அபூதாவூத் இமாம் போட்ட தலைப்பு. அப்போ தலைப்பை போட்டுட்டு அவர் செய்தியை கொண்டு வரார். என்ன செய்தியை கொண்டு வரார் அப்படின்னா, அபு மிஜ்லஹ் அவங்க சொல்கிறாங்க, முஆவியா அவங்க வந்து வராங்க. ஒரு தடவை வரும்போது அப்துல்லா இப்னு ஜுபைர் அவங்களும் இப்னு ஆமீர் அவங்களும் இருந்தாங்க. இருக்கும்போது அப்போது வந்து இப்னு ஆமீர் வந்து எழுந்து நின்னாங்க. முஆவியா அவங்க வரதை பார்த்துட்டு இப்னு ஆமீர் அவங்க எந்திரிச்சு நிற்கிறாங்க. மொத்தத்தில் 2 பேர் இருக்கிறாங்க. அதாவது வந்து திருமதியில் வரக்கூடிய அறிவிப்பில் வேறொரு நபர் வந்து சுட்டி காட்டப்படுது. அதாவது வந்து இப்னு ஜுபைர் இருக்கிறாரு, இன்னொரு நபரை சொல்லப்படுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 நபர்கள் இருக்கும்போது முஆவியா அவங்க வராங்க. வரும்போது இப்னு ஆமீர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ வந்து அப்துல்லா பின் ஜுபைர் வந்து எந்திரிக்கல, உட்கார்ந்தா இருக்கிறாங்க. அப்போ இப்னு ஜுபைர் அமர்ந்திருந்தாங்க. அப்துல்லா இப்னு ஜுபைர் வந்து அமர்ந்து தான் இருந்தாங்க. இப்போ இவங்க சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அவங்க என்ன சொல்லணும்? அப்துல்லா பின் ஜுபைர் வந்து மரியாதை தெரியாதவர், அங்கிருந்து விமர்சனத்தை ஆரம்பிக்கணும். நீங்கள் ஃபாத்திமா சபரிமாலா மேலே விமர்சனம் வைப்பதை விட ஃபர்ஸ்ட் வந்து அப்துல்லா பின் ஜுபைர் என்ன சொல்லணும்? முழு வஹாபியாக மாறிவிட்டார் அப்படின்னு விமர்சனத்தை அங்கே வைங்க. ஏன்னா இவர் எந்திரிக்கல, இப்னு ஆமீர் வந்து எந்திரிக்கிறாரு முஆவியா அவங்கள பார்த்து. அதே மாதிரி அப்துல்லா பின் ஜுபைர் எந்திரிக்கல. அப்போ நீங்கள் என்ன விமர்சனம் எங்கேருந்து வைக்கணும்? இங்கேருந்து வைக்கணும். இப்போ வீடியோ வந்து இவருக்காக போடணும், அப்துல்லா பின் ஜுபைர் தான் வந்து வஹாபிகளுக்கு தலைவர் அப்படின்னு போடுங்க. அப்படி போடுங்க. ஒரு விஷயத்தை வந்து இவங்க செய்யல, ஃபாத்திமா சபரிமாலா சொன்னதுனால தவறு அப்படின்னா அந்த தவறு இவரில் செஞ்சிருக்கிறாரு.
உங்கள் பார்வையில்? அப்போ அங்கல்ல கொண்டு வரணும். அப்போ வந்து அப்துல்லா பின் சுபைர் எந்திரிக்கல. அப்போது முஆவியா அவங்க சொல்கிறாங்க, இதுதான் முக்கியமான விஷயம். முஆவியா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, இப்னு ஆமீர் அவர்களிடம் உட்காருங்க அப்படிங்கிறாங்க, உட்காருங்கிறாங்க. ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக மற்ற மனிதர்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று யார் விரும்புகின்றாரோ அவர் மறுமையில் தனது இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்து கொள்ளட்டும் அப்படின்னு ரசூல்லா சொன்னதை நான் செவி மடுத்திருக்கிறேன், அதனால் உட்காருங்க அப்படிங்கிறாங்க. எனக்காக எந்திரிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஹதீஸை மேற்கோள் காட்டி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சும்மா ஒரு சின்ன கிளிப்பிங் தான் பார்த்தோம், ஆனால் ஹதீஸை மேற்கோள் காட்டி தான் ஃபாத்திமா சபரிமாலா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையா? இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா திருமதியில் 2679 இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா திருமதியில் பார்த்தீங்கன்னா 2675 எப்படி வருதுன்னா, எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிக்கும். அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது நாங்கள் எந்திரிக்க மாட்டோம், நபி விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நபிக்கு இவங்கள மரியாதை கொடுக்கலையா? மரியாதைங்கிற எந்திரிக்கிறதுல மரியாதை இருக்குதா? அப்போ வந்து அவங்களுடைய கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணுறதுல மரியாதை அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இதையெல்லாம் கொண்டு வந்து ஃபாத்திமா சபரிமாலா வந்து சொல்லக்கூடிய விஷயம் ஹதீஸில் இருக்குது, திருமதியில் இருக்குது, அபூதாவுதில் இருக்குது. எந்திரிக்க கூடாதுன்னு தான் முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. சொல்லும் போது எப்பயுமே இவங்களுடைய பழக்கம் ஹதீஸ் தெளிவாக இருக்கும், மரியாதைக்காக எந்திரிக்காதீங்கன்னு சொல்லி. அதை என்ன பண்ணுவான்னு கேட்டால், ஜமாலி போன்ற நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹதீஸ் இருக்குது எந்திரிக்க சொல்லி, புகாரிலேயே ஹதீஸ் இருக்குது அப்படிங்குவாங்க. இவங்க ஹதீஸில் எப்படி எப்படிலாம் மோசடித்தனம் பண்ணுவாங்கிறது இதெல்லாம் தெளிவான சான்று புகாரியில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. புகாரியில் வந்து அபூ சைத் குத்ரி அவங்க சொல்கிறாங்க, சஅத் இப்னு முஆத் அவங்களுக்காக வந்து எந்திரிங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சஅத் இப்னு முஆத் அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக அல்லது வரவேற்பு கொடுக்கும் விதமாக எந்திரிங்கன்னு சொல்லி நபிசன் சொன்னாங்க. இப்படிங்கிற விஷயத்தை புகாரிலேருந்து காட்டுறாங்க. புகாரியில் வந்து 4 இடத்துல இருக்குது. புகாரியில் பார்த்தீங்கன்னா 4 இடத்துல இந்த செய்தி இருக்குது. 3043, 3043 இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்தாங்க யார், சஅத் இப்னு முஆத் வரும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்கள் தலைவருக்காக எழுந்து நில்லுங்கள் மக்கள்கிட்ட சொன்னாங்கன்னு இருக்குது. அப்போ இந்த செய்தி இப்படி இருக்குதா? இந்த செய்தியை வச்சுட்டு தான் எந்திரிக்க சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல அப்படின்னு இருக்கு. 38 4, அதாவது 3804 இது இருக்குது. அப்போ ஏன் எந்திரிக்க சொன்னாங்கிறது விஷயம் வந்து மறைச்சிடுறது. அப்போ இதே புகாரியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் புகாரியில் தான் இருக்குது. 4021 ஹதீஸ் இருக்குது. அப்போ சஅத் இப்னு முஆதை வந்து ரசூலுல்லாஹ் கூப்பிட சொல்கிறாங்க. அவர் வாகனத்தில் வராரு, ஒரு கழுதை மீது அமர்ந்து தான் வராரு சஅத் இப்னு முஆத். அப்போதான் ரசூலுல்லாஹ் எந்திரிங்கிறாங்க, உங்க தலைவருக்காக எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. ஏன் எந்திரிக்க சொன்னாங்க மற்றவங்கள? இது விளக்கம் வெவ்வேறு ஹதீஸ்கள் இருக்குது. புகாரில் 4121 எப்படி இருக்குன்னா, அபூ சைதுல் குத்ரி அவங்க சொல்கிறாங்க, எல்லா அறிவிப்புமே அபூ சைதுல் குத்ரி தான், 4 அறிவிப்புமே. அப்போ அபூ சைதுல் குத்ரி சொல்கிறாங்க, இது வந்து எப்போ நடந்ததுன்னா அகல் போர் டைமில் நடந்துச்சு இந்த சம்பவம், ஹிஜ்ரி 5ல் நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபூ சைது குத்ரி சொல்கிறாங்க, சாத் பின் முஆத் அவங்களுடைய தீர்ப்பை ஏற்பதாக ஒப்புக்கொண்டு யூதர்களான பனு குரைலா குலத்தார் வந்து அந்த கைபருடைய கோட்டையிலேருந்து இறங்கி வந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாத் பின் முஆத் அவர்களுக்கு ஆள் அனுப்புனாங்க. சாத் பின் முஆத் வந்து ஒரு இடத்துல இருக்கிறார், பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியில் இருக்கிறார், பள்ளிவாசல் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆள் அனுப்பி வர சொல்கிறாங்க. அப்போ வந்த உடனே உங்கள் தலைவரை அல்லது உங்கள் சிறந்தவர் நோக்கி எழுந்திருத்து சென்று வாகனத்திலிருந்து அவர் இறக்கி விடுங்க. எதுக்காக எந்திரிச்சாங்க? அவர் வாகனத்தில் வந்தார், வாகனத்திலிருந்து இறக்கி விடுங்க என்று அன்சாரிகளிடம் சொன்னாங்க. அப்படி நீளமான செய்தி இது. அப்போ வாகனத்திலிருந்து இறக்கி விட்டாங்கல்ல, இறக்கி விடுற அளவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? சஅத் இப்னு முஆத் வராரு. வரும்போது சகாபாக்களை பார்த்து நபி சொல்றாங்க, உங்கள் தலைவருக்காக எந்திரிங்க அப்படின்னாங்க. புகாரில் 2 அறிவிப்புல அப்படிதான் இருக்குது. அதாவது 3043 3804 அப்படிதான் இருக்குது. அப்போ 4121 எப்படி இருக்குன்னா வாகனத்திலிருந்து இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இறக்கி விடுறது அப்படின்னா அவருக்கு என்ன பிரச்சனை? அது 4122 அகல் ஆயிஷாரில் சொல்றாங்க. இந்த இடத்துல ஆயிஷாரில் அறிவிக்கிறாங்க, அகல் போரின் போது சஅத் இப்னு முஆத் தாக்கப்பட்டாங்க, அவங்க காயம் ஏற்பட்டிருக்குது. எந்த அளவுக்குன்னா அன்னாரின் கை நரம்பில் குறைஷிகளில் ஒருவரான ஹிப்பான் இப்னு அரிகா என்பவனுடைய அம்பெய்து அவர்களை காயப்படுத்தி விட்டான். காயம் நரம்பெல்லாம் இதாயிரு பிரச்சனை ஆயிருச்சு. அவரை நலம் விசாரிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மஸ்ஜித் நபவியிலேயே கூடாரம் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. இது அந்த அபூ சயீத் குத்ரியோட அறிவிப்போட கொஞ்சம் விளக்கமாக வருது. அப்போ வந்து அவருக்கு வந்து நலம் விசாரிப்பதற்காக பள்ளிவாசலே ஒரு கூடாரம் அமைச்சு கொடுத்தாங்க. அகல் போரை முடித்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயுதங்களை கீழே வச்சுட்டு அதை குளிச்சாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தங்கள் தலையிலிருந்து புழுதியை தட்டிய வண்ணம் இறை தூதர் அவரிடம் வந்து, நீங்கள் ஆயுதங்களை கீழே வைக்கவில்லை, அவர்கள் நோக்கி படை நடத்தி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இந்த பனு குரைலா நோக்கி போகிறாங்க. போகும்போது தான் வந்து கையில் வந்து அவங்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, அவங்கள இறங்க முடியாது. அப்போ இறங்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது இறக்கி விடுவதற்காகத்தான் இந்த சகாபாக்களை எழும்ப சொன்னாங்க. இதுதான் ஹதீஸ், ஒட்டுமொத்த ஹதீஸுடைய சாராம்சம். இவங்க என்ன பண்ணுறாங்க, மரியாதைக்கு எந்திரிச்சுங்க. ஒரு ஆசிரியர் வராரா, ஒரு 50 ஸ்டூடெண்ட் உட்காந்துருக்கிறாங்களா, எந்திரிச்சு நிற்கணும், இந்த மாதிரி ஹதீஸ் ஆதாரமாக காட்டுறது. அப்போ எந்திரிச்சு நிற்கிறது வந்து நமக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இதுதான் முஆவியா அவங்க சொல்கிறாங்க. பிற மக்கள் எந்திரிக்கிறத வச்சு உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுடைய இடத்த வந்து நரகத்தை ஆக்கிக்கிங்கன்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்கன்ட்டு வரக்கூடிய செய்தியை அப்படியே தூக்கி போட்டு சஅத் இப்னு முஆத் அவங்களுடைய ஹதீஸை கொண்டு வந்து காட்டுறது மோசடித்தனமான வார்த்தை, மோசடித்தனமான விளக்கம். ஹதீஸ் இருக்குது, எந்திரிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு எந்திரிக்க சொன்னாங்க? அவரும் காயம் ஏற்பட்ட நிலையில் ஒரு கழுதில் பயணம் செஞ்சு வரும்போது இறங்கிறதுக்கு சிரமப்படும் போது இறக்கி விடுவதற்காக தான் சகாபாக்களை அனுப்புனாங்களே தவிர உங்கள் தலைவர்களை எப்போ வந்தாலும் நீங்கள் எந்திரிச்சு நில்லுங்க, கை கட்டி நில்லுங்க இப்படின்னு சொன்னாங்களா?
வரவேற்பு விருந்தாளி வராங்க நம்ம வீட்டுக்கு, அவர் வரவேற்புக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சு வாங்க வாங்க, அது தவறு கிடையாது. மரியாதை நான் அவர் வீட்டுக்கு நாம போனாலும் அவர் அதுதான் பண்ணுவார். இது மார்க்கத்தில் தவறு கிடையாது. எங்கே தப்பு வருதுன்னு கேட்டால், அவர் பெரிய ஆள், அவர் நம்ம எந்திரிச்சு நிற்கணும், மரியாதை செலுத்தணும், எந்திரிச்சு சல்யூட் அடிக்கணும், வணக்கம் போடணும், இப்படிங்கிற மாதிரி விஷயம் வரும்போது தான் இது மார்க்கத்தில் இணை வைத்தல் சாயல் வந்துடும். இந்த ஹதீஸை தான் மேற்கோள் காட்டி ஃபாத்திமா சபரிமாலா சொல்லியிருக்கிறாங்க. அதை அப்படியே மாற்றி விட்டுட்டு இது இந்த மாதிரி விளக்கம், முழு வஹாபியாக மாறிவிட்டார், இஸ்லாத்தில் குழப்பத்தை ஏற்படுது. ஏன்னா நீங்களும் குழப்பத்தை ஏற்படுத்தலை. அதாவது வந்து இந்த தர்கா வழிபாட்டை ஆதரிக்கக்கூடிய மௌலவிகள் வந்து மார்க்கத்தில் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தலை. ஒரு வசனத்தை சொன்னால் அல்லாஹ் எந்த கருத்தில் சொல்கிறோம் அதை மட்டும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. தெளிவு, உங்களோட தெளிவு மட்டும்தான் இருக்குது. ஏராளமான குழப்பத்தை மார்க்கத்தில் ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு, குரானில் குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு, ஹதீஸில் குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு அடுத்தவங்க மேலே வீண் பழி சுமத்துறீங்களே, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம் இது? அதனால் எந்திரிக்கிறதுங்க மற்றவங்களுக்கு எந்திரிக்கிறது வந்து அது வழிபாடாக மாறும்போது அதை தவிர்க்க வேண்டியது தான் வந்து ஹதீஸில் இருக்குது. நபிக்கு மேலே ஒருத்தருக்கு மரியாதை எப்படி செலுத்துறது? அப்போ சஹாபாக்கள் யாரும் எந்திரிக்கலைங்கிறாங்களே, அப்போ எந்திரிக்கலை அப்படிங்கும்போது அதை ஃபாலோ பண்ண வஹாபியா, அதை ஃபாலோ பண்ண நஜாத்காரனா, அதை ஃபாலோ பண்ண தௌஹீத்வாதி, இது என்ன பேச்சு இது? ஹதீஸில் உள்ளது என்ன? இப்போ அபூதாவூதில் உள்ள செய்தி எதை காட்டுது? அபூதாவூத் 4552 எதை காட்டுது? விளக்கம் தாங்க அதுக்கு. அதுக்காக மாற்று பொருள் வைப்பீங்க, விளங்குவீங்க, மோவை அவங்க தப்பாக விளங்கிட்டாங்குவீங்க, இல்லை பலவீனமான ஹதீஸுங்குவீங்க, இதை ஒன்று சொல்ல போகிறீங்க. அதனால் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லேருந்து தவிர்க்குமாறு நம்ம அன்பாக கேட்டுக்கிறோம். கேட்டால் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களா, இந்த சொல்லக்கூடிய கருத்து அவங்க இப்போதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, வந்து நீண்ட நெடிய காலமெல்லாம் ஒன்றும் இல்லை. சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா இஸ்லாத்துக்கும் நீண்ட நெடிய காலம் ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் ஒரு 4 வருஷம் ஆயிருக்கா. ஒரு நல்ல வகையில் விளக்கம் தாங்களே, இந்த மாதிரி ஹதீஸ் இப்படி புரிஞ்சிருக்கிறீங்க, தப்பாக அப்படி சொல்லுங்களேன். ஏன்னா ஹதீஸை வந்து தப்பாக விளங்கி இருக்கு, நீங்கள் தான் அதிகமான ஹதீஸில் தப்பாக விளங்கி இருக்கிறீங்க, இடை சொற்கள் செஞ்சுருக்கிறீங்க, மாற்றி விளக்கம் தரீங்க, இந்த வேலையில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதனால் யாரை கண்டாலும் வந்து உங்களுடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி பேசினாதான் இது நம்ம ஆள் அப்படிங்குவீங்க. கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டா சரியான கருத்து சொன்னா வஹாபி ஏதோ ஒரு கருத்தை சொல்லி மக்களுக்கும் அவங்களுக்குள்ள தொடர்பும் துண்டிக்கும் விதமாக தான் உங்கள் நடவடிக்கை இருக்குது. இத்தகைய ஆலிம்களும் இந்த மாதிரி போக்க கைவிடுமாறு நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.